சீர்காழியில் குழந்தைகள் தினத்தில் 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 600 பேர் ஒன்றிணைந்து நேருவின் உருவத்தை காண்பித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டது. பள்ளியில் 6, 7, 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் சுமார் 600 பேர் நேரு அவர்களின் உருவத்தை உருவாக்கி பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். பள்ளியில் பல்வேறு போட்டிகளில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கினார். விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
பள்ளியில் குழந்தைகள் தினமானது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எம் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 600க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் திருவுருவ சிலையை உருவாக்கி மிகப்பெரிய சாதனை படைத்துள்ளனர். இச்சாதனை முயற்சிக்கு உறுதுணையாக இருந்த பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் செயலாளர் வழக்கறிஞர் திரு SSN Rajkamal அவர்களுக்கும், மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும், ஓவிய ஆசிரியர் அரவிந்த் அவர்களுக்கும் இத்தருணத்தில் பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற விழாக்கள் பள்ளியில் நடத்தப்படுவதன் முக்கிய நோக்கம் மாணவர்களிடம் உள்ள தனித்திறமையை வெளிக்கொண்டு வந்து அவர்களை மிகச்சிறந்த சாதனைகளாளர்களாக உருவாக்குவதே எங்கள் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முக்கிய நோக்கமாகும். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.